பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதிமூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காந்திபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நிகழ்ச்சி கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, தீர்மான குழு இணைச் செயலாளர் மு. முத்துசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் டி எஸ் பி கண்ணப்பன், மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் மெட்டல் எம் மணி, வே நா. உதயகுமார், வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, வழக்கறிஞர் கே ஆர் அருள்மொழி, மு. ரா. Selvaraj, G T Rajendran, Kannan, டவுன்பா ஆனந்தன், கோவை சம்பத், சிங்கை பிரபாகரன், சிங்கை எஸ் பிரபாகரன், வழக்கறிஞர் கனகராஜ், சாரமேடு இஸ்மாயில், ஜி டி ரமேஷ், புதூர் மணிகண்டன், தேவசீலன், கல்பனா, செந்தில், சித்ரகலா, வழக்கறிஞர் எலிசபெத் ராணி, பொதுக்குழு உறுப்பினர்கள் மு. மாசா முருகன், சி டி டி ராஜராஜேஸ்வரி, பகுதி கழக பொறுப்பாளர்கள் R M Sethuraman, Pasupathi, market M Manoharan, V I Badruddin, Balasubramaniam, Ra Cheralathan, அணிகளின் அமைப்பாளர்.
DMK தொண்டர்கள் மற்றும் முன்னணியினர் பெருந்திரளாக பங்கேற்றனர்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை மிகச்சிறப்பான முறையில் தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய திருநாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றோம். உலகம் முழுவதும் தமிழர்கள் எங்கெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பகுதி முழுக்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகின்றோம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள்தான் சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு முதன் முதல் காரணமாக இருந்தவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எனும் தாரக மந்திரத்தை கற்றுக்கொடுத்த மாபெரும் தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் தமிழகத்தில் தன்னுடைய எழுத்தால், பேச்சாற்றலால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தம்பிகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்த மாபெரும் தலைவர். முதன் முதலாக தமிழகத்தினுடைய வரலாற்றில் திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியை தமிழகத்தில் மலரச் செய்த மகத்தான தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அந்த அண்ணாவருடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்திபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடிய இந்த மிகச்சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முப்பெரும் விழாவாக தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் விழாவினையும் அறிஞர் பெருந்தகை அண்ணாவருடைய பிறந்தநாள் விழாவினையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துவக்க விழாவையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டு.